அன்பு ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம இலக்கண பகுதியில புணர்ச்சி இலக்கணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். புணர்ச்சி அப்படின்றதுக்கு வடமொழியில சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இலக்கணத்துல இரண்டு சொற்கள் இணையும் போது, அதாவது சந்திக்கும் போது ஏற்படுற மாற்றத்தை தான் புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த புணர்ச்சி ரெண்டு வகையா வகைப்படுத்தலாம். ஒண்ணு இயல்பு புணர்ச்சி, இன்னொன்னு விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, இரண்டு சொற்கள் இணையும் போது எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அப்படியே இணைஞ்சுது அப்படின்னா அதை நம்ம இயல்பு புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உதாரணமா வாழை கூட்டல் மரம், இது ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது வாழை மரம் அப்படின்னு எந்த ஒரு மாற்றமும் இல்லாம புணர்ந்திருக்கு. அதனால நம்ம இதை இயல்பு புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த விகார புணர்ச்சியை நாம மூன்று வகையா பிரிக்கலாம். முதல் வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தோன்றல், அதாவது வாழை கூட்டல் பழம். இந்த ரெண்டு சொற்கள் ரெண்டு சொற்களும் இணையும் போது இப்ப அப்படின்ற ஒரு எழுத்தானது புதுசா தோன்றிருக்கு, அதாவது உருவாயிருக்கு. அதனால இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தோன்றல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப அடுத்ததா இன்னொரு வகை பாருங்க, மண் கூட்டல் குடம். இந்த மண் குடம் அப்படின்றது சேரும்போது, இந்த ரெண்டு சொற்கள் சேரும்போது மட்குடம் அப்படின்னு ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா திரிஞ்சிருக்கு. அதனால இதை நம்ம திரிதல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது பாருங்க, மரம் கூட்டல் வேர். இதுல இது ரெண்டும் இணையும் போது, இது ரெண்டு சொற்கள் இணையும் போது ஒரு எழுத்து காணாம போயிடுச்சு. மரம் கூட்டல் வேர் மரவேர் அப்படின்னு இம் அப்படின்ற எழுத்து காணாம போயிடுச்சு. அதாவது கெடுதல். கெடுதல் அப்படின்னா ஒரு எழுத்து இல்லாம போறதான் நம்ம கெடுதல் அப்படின்னு சொல்றோம். அப்ப விகார புணர்ச்சி மூன்று வகையா பிரிக்கலாம். ஒன்னு தோன்றல், இரண்டாவது திரிதல், மூன்றாவது கெடுதல். நன்றி, வணக்கம்.